அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 13/4/2025 பங்குனி மாதத்தின் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடம் முடிவடையுது. பங்குனி கடைசி நாள், விடிந்தால் சித்திரை. இந்த பங்குனி மாதத்தின் கடைசி நாளில் உங்கள் வீட்டில் சமையலறையில் கல்லுப்பு ஜாடிக்கு கீழே இந்த பொருளை வைத்தால் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும், அதிர்ஷ்டம் உண்டாகும், ராஜயோக வாழ்வு ஏற்படும், தரித்திரம் நீங்கும், கடன் சுமை குறையும், அடகு வைத்து நகையை மீட்க முடியும். ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். ஜபமணி மாலைகள், ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்ச மாலை, தாமரைமணி மாலை, சந்தன மாலை, துளசி மாலை, கருங்காலி மாலை எல்லாமே 50% ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். தபால் செலவு கிடையாது. அது மட்டும் அல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள், தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, கண் திருஷ்டி, தீய சக்திகளின் பாதிப்பு, ஏவல் பில்லி சூனியம் இது மாதிரி பாதிப்பு இருக்குது, இதெல்லாம் சரியாகணும், இதுக்கு பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை பெற, தெய்வ வசியங்கள் பெற, தூபங்கள், அஞ்சனங்கள், தாயத்துகள்லாம் உங்களுக்கு தேவைனாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் சரியான முறையில் பரிகாரம் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான தீர்வு, உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு வீட்டில் மகாலட்சுமி தாயாரும் குலதெய்வம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் அந்த உப்பு ஜாடி. உப்பு ஜாடி எப்படி நிலைவாசல் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறதோ அதை போல் இந்த கல்லுப்பு ஜாடியும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம். நம்ம நினைக்கிற பூஜை அறையில் வந்து நம்ம விளக்கு பொருத்திருக்கோம், அந்த இடத்துல தான் குலதெய்வம் இருக்கும் அப்படின்னு. ஆனால் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடங்களில் முக்கியமான இடங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நிலைவாசலுக்கு தான், அடுத்தது கல்லுப்பு ஜாடி. இந்த கல்லுப்பு ஜாடிக்கு அடியில் இந்த பொருளை வைக்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயார் பணவசியம் இப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் தான். இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு எடுத்து ஒரு சிறிய பச்சை நிற துணியில், பச்சை நிற துணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏன்னா குபேரனுக்குரியது பச்சை நிற துணி. பச்சை நிற துணியில் பச்சை கற்பூரத்தை வச்சு டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு நீங்கள் அதை கல்லுப்பு ஜாடி கடியில் வச்சுருங்க. காலையிலேருந்து சாயங்காலம் 7 மணிக்குள்ளே எப்போ உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் வச்சுக்கலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த கற்பூரத்தை எடுத்து, அது உடஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஜாடி முட்டை நான் கல்லுப்பு போட்டிருந்தேங்க, நீங்கள் வந்து பச்சை கற்பூரத்தை அடியில் வைக்க சொன்னீங்க, அது நொறுங்கிருச்சு, தவறே கிடையாது, நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அதை எடுத்து அதனோடு இன்னொரு துண்டு பச்சை கற்பூரம் அல்லது சாதா கற்பூரத்தை சேர்த்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஒரு சிறிய பழைய அகல் விளக்கு எடுத்து வச்சு அந்த கற்பூரத்தை மட்டும் போட்டு எரிச்சிருங்க. இப்படி நீங்கள் செய்கிறதுனால தரித்திர நிலை நிச்சயமாக மாறும், கடன் வாங்கும் சூழ்நிலை மாறும், விரய செலவுகள், குறிப்பாக விரய செலவுகள் குறையும். பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை கல்லுப்பு ஜாடிக்கு அடியில் வச்சு நிலைவாசல் கிட்ட கொண்டு போய் நம்ம எரிக்கும் போது நம்ம வீட்டில் தெய்வ சக்தியானது அதிகரிக்கும். மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வரக்கு நம்ம சேனலையும் தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.